விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மாதையன், அங்கு பெண்ணாகரத்தில் இருக்கக்கூடிய பணிமனையில் இருந்து செல்லக்கூடிய பேருந்துகளில் முறையான பராமரிப்பு மேற்கொள்ளப்படுகிறதா? பொதுமக்களினுடைய இந்த குற்றச்சாட்டுக்களை அடுத்து இதுவரை ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கனகதாரா, தமிழகத்தில் நயாகரா என்று அழைக்கப்படும் ஒகேனக்கல் சுற்றுலாத்தலம் இங்கே அமைந்துள்ளது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணாகரம் பேருந்து நிலையத்துக்கு சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பஸ்கள் தினமும் வந்து செல்வது வழக்கம். அதுல அரசு பேருந்து நிலையத்துல முகம் சுளிக்க வகையில கரப்பாம்பூச்சிகளும் மூட்டை பூச்சிகளும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மூட்டை பூச்சிகளும் இருக்கிறது வந்து முகம் சுளிக்க வகையில இருக்குது. இது சம்பந்தமாக பேருந்து அரசு பேருந்து நிலையத்துல புகார் அளித்த போது அவங்களுக்கு எதுவும் முறையான பதில் எதுவும் வரவில்லை. இது சம்பந்தமாக பொதுமக்கள் வந்து அச்சத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு பேருந்து வந்து தினமும் வந்து செல்வது வந்து வழக்கம். இந்த சம்பந்தமாக வந்து பெண்ணாகரம் பேருந்து நிலையத்துக்கு புகார் அளித்த போது அவங்க எதுவுமே கண்டு கொள்ளவில்லை. இதனால் வந்து முகம் சுளிக்க வகையில் உள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாதையன்.
எல்லா இடமும் அப்படிதான் இருக்குது. உட்காருமாமா, எல்லாரும் அப்படிதான் இருக்குது.
எல்லா இடமும்.